அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த ஏழு நாட்களுக்கு கிரகநிலைப்படி உங்கள் ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு, கடகராசியில் பிறந்த பெண்களோட குணங்கள் எப்படி இருக்கும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக எப்படி இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னெண்டு ராசிகளில் நான்காவது அமைஞ்சிருக்க ராசி கடகராசி. பொதுவாக கடகராசியில் பிறந்த அனைவருமே நல்ல குணம், அமைதி, ஒழுக்கம், இரக்க குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தாயின் அக்கறை, விட்டு கொடுத்தல், தியாகம் ஆகிய குணங்கள் இவங்க கிட்ட இருக்கும். மற்றவங்களுக்கு ஓடி வந்து முதலாளாக உதவி செய்கிறதுல இவங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் தங்களுக்குன்னு தனி கொள்கை வகுத்துக்கிட்டு அதன்படி வாழ்கிறவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. பெரியவங்களுக்கு ஏற்றபடியும் குழந்தைங்களுக்கு ஏற்றபடியும் பழகும் தனித்துவம் கொண்டவங்களா இந்த கடகராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதே சமயம் தங்களின் காரியம் முடியணும்னா எதை செய்யவும் தயங்க மாட்டாங்க. கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கூட செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு சில தீய ஆசைகளும் கூட இருக்கும். இது இவங்களோட மிகப்பெரிய பலவீனம்னு கூட சொல்லலாம். கடகராசியில் பிறந்த பெண்கள் எப்பவுமே தங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்கிறதா நினச்சி செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. உலகத்தில் உள்ள சிறந்த தாய் யாருன்னு தேடி பார்த்தா அவங்க கடகராசிக்கார பெண்களாக தான் இருப்பாங்க. தங்கள் பிள்ளைகளுக்கு எதையும் தியாகம் செய்யக்கூடியவங்களாகவும் ரொம்பவுமே மென்மையானவங்களாகவும் எளிதில் அணுகக்கூடியவங்களாகவும் இருந்தாலும் கூட தங்களுக்குன்னு ஒரு போதும் துணிஞ்சு போராடவும் தயங்க மாட்டாங்க. வழிகளோட நீண்ட காலம் வாழக்கூடிய இவங்க தங்களுடைய நல்ல குணம் மற்றும் ஒழுக்கத்தால மற்றவர்களின் மனங்களை வெல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. கடகராசி பெண்கள் காதலில் விழுந்தாலும் கூட அவங்களுக்குள்ள இருக்கிற தாய்மை உணர்வுல இருந்து அவங்களால விடுபடவே முடியாது. தாயின் அன்பு அரவணைப்பும் தான் அன்புன்னு ஆழமா நம்பக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. தாயின் கவனிப்பு, காதல் இவை இரண்டையுமே வேறுபடுத்தி புரிந்து கொள்ளும் தன்மை இவங்களுக்கு இருந்தாலும் ஒரு தாயினிடத்திலிருந்தே தனது துணையை வழிநடத்தி செல்ல விரும்பக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒன்றை கொடுக்கணும்னு வந்துட்டா தன்னுடைய எதையுமே வச்சுக்காம அனைத்துமே கொடுக்கக்கூடியவங்க இவங்க. இவங்களோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பலரும் இவங்களை ஏமாற்றி தங்களுக்கு வேண்டிய காரியங்களை சாதிச்சுக்குவாங்க. இதனால் இவங்க உறவுகளை பல்வேறு பரிணாமங்களை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கை உணர்வோடு நடந்துக்கணும். எதுலேயுமே பாதுகாப்பான உணர்வோட செயல்பட வேண்டியது இவங்களுக்கு ரொம்ப அவசியம். மேலும் பொதுவாக கடகராசிக்காரர்களோட அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைப்படி ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னேற்றமான வாரமாக அமைஞ்சிருக்குங்க. ராசியில் அதிசார குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாரு. நல்ல முன்னேற்றம் ஏற்பட போதுங்க. எல்லாரும் பாராட்டக்கூடிய நல்ல புண்ணிய காரியங்கள்லாம் நீங்கள் செய்வீங்க.
தொழில் மூலமாக நல்ல பலன்கள்லாம் தேடி வரப்போகுதுங்க. வெளிநாட்டு வேலை அல்லது தொழில் மூலமாக பண வரவு கிடைக்க போகுது. புதிய தொழில் கூட்டாளிகள்லாம் இணைவாங்க. கடகராசினர் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறாங்க.
அதுக்கான காலம் வந்துருச்சுங்க. திருமணமெல்லாம் கூடி வரும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க போகுதுங்க. அன்றாடம் கூலி வேலை செஞ்சு சம்பாதிக்கிறவங்க சொந்த தொழில் செஞ்சு பெரும் வருமானம் ஈட்டும் நேரம் இந்த நேரம். அடமானத்தில் இருந்த நகைகள் சொத்துக்கள்லாம் நீங்கள் மீட்க போகிறீங்க. புதிய அணிகலன்கள், அழகு ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கி மகிழ போகிறீங்க. ராகு கேதுக்களின் சஞ்சாரத்தால் சிறு மன சஞ்சலமெல்லாம் இருக்குங்க. திருமண முயற்சி வெற்றி தரும். சொந்த வீடு, வாகன கனவெல்லாம் நிறைவேறும். ஜாமீன் கையெழுத்திடுறத தவிர்த்துடுங்க. நீண்ட காலமாக தடைப்பட்ட உயர் ஆராய்ச்சி கல்வி வாய்ப்பு சாதகமாக முடியுங்க. ஆரோக்கிய நிலையெல்லாம் சீராக இருக்குங்க. தீர்த்த யாத்திரை நீங்கள் சென்று வர்றது மூலமாக ஆன்மீக பலம் பெருகுங்க. மேலும் கடகராசிக்காரர்கள் இந்த வாரம் மற்றவர்களை நம்புறதுக்கு பதிலாக தங்கள் சொந்த பலம் மற்றும் திறன்களை நம்பி இருக்கிறது ரொம்ப நல்லது. வாரத்தின் தொடக்கத்தில் சக ஊழியர்கள் அல்லது அன்புக்குரியவர்களிடமிருந்து சரியான நேரத்தில் ஆதரவு இல்லாததால் நீங்கள் சிறிது மனச்சோர்வு அடையலாம். இருந்தாலும் கூட வாரத்தின் நடுப்பகுதியில் உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக தீர்க்கப்படும். அதனால் பணிபுரியும் தொழில் வல்லுநர்கள் தங்கள் மூத்தவர்கள் மற்றும் இளையவர்களுடன் நல்ல உறவை பேண பாடுபடணுங்க. வாரத்தின் இரண்டாம் பாதி முதல் வாரத்தை விடவும் ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்கள் உற்சாகமும் தைரியமும் அதிகரிக்கும். மேலும் ஆன்மீக மற்றும் சமூக நிகழ்வுகளில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சில இடங்களில் வேலை போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் நேர்த்தியாக இருக்குங்க. உத்தியோக ரீதியாக சங்கடங்கள்லாம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்குங்க. விற்பனையும் வெற்றியும் பணவரவும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் கவனமாக ஈடுபடணும் நீங்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள்லாம் குறையுங்க. பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் ஆதரவான சூழ்நிலை இருக்குங்க. பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு சுணக்கமாக தான் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உயர்வும் பணவரவும் அதிகரிக்கும் வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. தொழில்நுட்பத்தை பயன்படுத்த சரியான நேரமாக இந்த வாரம் இருக்கு. குடும்பத்தில் இருந்த இடையூறுகள்லாம் நீங்கும். பிள்ளைகளால் சில சிரமங்கள்லாம் வரலாம். பெரியோர்கள் உதவி உங்களுக்கு பூரணமாக கிடைக்குங்க. குடும்பத்துக்காக பொருள் வரவை அதிகரிக்கிறதுல கவனம் செலுத்தலாம் நீங்கள். கலைத்துறையினர் வெற்றியும் சிறப்பும் அடைய போகிறாங்க. புதிய முதலீடுகளில் நீங்கள் தைரியமாக இறங்கலாம். சந்திரன் இடப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இன்பமும் துன்பமும் கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுது. சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறதால கலகலப்பாக பேசி காதலியின் மனசை கொள்ளாடிப்பீங்க. நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முதலீடுகளில் நிதானமாக செய்யணும். இந்த வாரம் கடகராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக ரொம்பவே பாடுபடணும். பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குதுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளிலும் அனுகூலமான வாரமாக இந்த வாரம் அமைய போகுது. விலகி சென்ற உறவினர்கள்லாம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உறவு பாராட்டி வருவாங்க.
திருமண முயற்சிகள்லாம் சாதகமாக முடியும். வழக்குகளில் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியுங்க. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராக தாங்க இருக்கும். பற்று வரவுல நீங்கள் பிரச்சனை எதுவும் இருக்காது. சரக்கு கொள்முதலுக்காக தொலைதூர பயணங்கள்லாம் செல்ல நேரிடும் உங்களுக்கு. சக வியாபாரிகளால் சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு நீங்க போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் அமையுங்க. தேவைக்கு அதிகமான பணம் கிடைக்கிறதால சிறிது சேமிக்கவும் முடியும் அவங்களால. சகோதரர்கள் உங்கள் தேவை அறிந்து செய்யும் உதவி மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். நீங்கள் பரிகாரமாக லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட நன்மைகள் நடந்தேறும். மேலும் முன்னேற்றம் காணப்படும் வாரமாக இந்த வாரமாக அமைஞ்சிருக்குங்க. விருப்பத்துக்கு மாறாக காரியங்கள் நடந்தாலும் கூட முடிவு சாதகமாக இருக்கும். வீண் ஆசைகள் மனசில் தோன்றும். கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு செயலையுமே யோசிச்சு செய்கிறது ரொம்ப நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறது நன்மையை தருங்க. பேச்சில் நிதானம் தேவை. உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடம் பேசும்போது கவனம் ரொம்ப தேவை. பெண்களுக்கு எந்த ஒரு செயலையுமே யோசிச்சு செய்கிறது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கிடுறது உங்களுக்கு நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு மன துணிவு அதிகரிக்குங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது, தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமை முதல் குரு வக்கரமடைகிறதால அலைச்சல் குறையுங்க. செலவு அதிகரிக்கும். நிம்மதியில்லா நிலை உண்டாகும். உறவினர்களுக்குள்ள மனக்கசப்பு வந்து நீங்கும். இந்த வாரம் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். நீங்கள் உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமா இருக்கிறது ரொம்ப அவசியம். புதிய நண்பர்கள் கிடைக்கிறதால அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டில் எதையுமே உட்கொள்ள வேண்டாங்க. சிலருக்கு ஆன்மீக பெரியவர்கள் அறிவுரைகள் கிடைத்து வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்களும் கிடைக்கும். சுற்றமும் நட்பும் சூழ சொகுசு வாகனத்தில் உல்லாச சுற்றுலா பயணங்கள் சென்று கனவு போட தோன்றும். வீட்டில் பொருட்களை பாதுகாப்பாக வச்சுக்கொள்றது, குடும்பத்தினரிடையே கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க அனுசரித்து செல்வது நல்லது. வங்கியில் வாங்கிய கடனை திரும்ப செலுத்த வேண்டிய நிர்பந்தம் எழுங்க. பணியில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு இருக்கிறதால சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை சாதித்து கொள்ளலாம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திங்கட்கிழமை முதல் அஷ்டம சனி வக்கர நிவர்த்தி ஆவதோட அங்கு ராகுவும் சஞ்சரிக்கிறதால உடல் மனநிலையில எதிர்பாராத சங்கடங்கள்லாம் ஏற்படும். எடுக்கும் வேலைகள்லாம் இழுபறி ஆகும். எதையும் போராடி முடிப்பீங்க நீங்க. மேலும் நீங்க அமைதியா இருந்தாலும் கூட வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. தகுந்த வரன் கிடைத்து திருமணம் ஏற்படுது இனிதே நடந்தேறுங்க. வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள்லாம் வாங்கலாம். மேலும் இந்த வாரம் பெரியவர்கள் ஆசையும் மேலதிகாரிகளின் ஆதரவும் புதிய தொடர்புகளும் நன்மையை ஏற்படுத்தும் உங்களுக்கு. இது நாள் வரைக்கும் பிரிந்திருந்த தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்பட்டு மீண்டும் இணைந்து பேரின்பம் அடைய போகிறாங்க. மிகவும் அன்பு செலுத்தும் பெண்கள் ஆதரவால் லாபம் ஏற்பட போகுது. சிலருக்கு குழந்தைகள் சுட்டித்தனம் சேட்டைகள் கண்டு எரிச்சல் ஏற்படும். மாணவர்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். புதிய தொழில் முயற்சிகளை ஒத்தி போடுறது ரொம்ப நல்லது. அரசு உதவிகள்லாம் கிடைக்க தாமதப்பட போகுதுங்க. புத்தக வெளியீட்டாளர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோருக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நான்காம் இட புதன் திறமையை வெளிப்படுத்துவார். திட்டமிட்ட செயல்பட வைப்பார். எடுத்த வேலைகளை வெற்றியாக்குவார். பணவரவை அதிகரிக்க செய்வார். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்க கனவுகளை நனவாக்குவார். இந்த வாரம் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குங்க. ஆனால் கவனத்தோட நீங்கள் நடந்துக்கணும். போட்டித் தேர்வுகளில் சாதகமாக அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். பரிகாரமாக நீங்கள் ஆதிபராசக்தியையும் அந்த கால பைரவரையும் வணங்க மன நிம்மதி உண்டாகுங்க. பல நன்மைகளும் நடந்தேறும். மனோதைரியம் உண்டாகும். சிலருக்கு தோற்றத்தில் புதிய பொலிவு ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் பெயரும் புகழும் ஓங்கும். சிலருக்கு வாழ்வே சுமையாக இருக்கலாம். படிப்பில் தீவிர முயற்சியின் காரணமாக அறிவுத்திறன் உங்களுக்கு கூட போகுது. சிலர் போலி கம்பெனிகள் நம்பி முதலீடு செஞ்சு பண விஷயங்கள்ல ஏமாறலாம். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நல்லவர்களோட பழகிறது ரொம்ப நல்லதுங்க. சிலருக்கு அரசாங்க விருதுகள்லாம் கிடைக்கும். வாக்கு வன்மை ஓங்கும். சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரண சயன சுகம் ஏற்பட போகுது. பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கும். தீட்டிய புதிய திட்டங்கள்லாம் நிறைவேற காலதாமதமாகலாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.